அடுத்து வரவேற்புரை மஸ்ஜித் நிர்வாகக்குழு உறுப்பினர் அல்ஹாஜ் EMI. சர்ஜூன் அஹமது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜமாத்தார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இனிய விழாவினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய நமது பள்ளியின் முத்தவல்லி அல்ஹாஜ் EKHMA Iskandar அண்ணன் அவர்களுக்கும், இந்த மிலாது விழாவில் சிறப்பு சொற்பொழிவாற்ற வருகை தந்திருக்கும் சென்னை அடையார் குராசானி பீர் பள்ளியின் தலைமை இமாம் கண்ணியத்துக்குரிய மௌலானா மௌலவி டாக்டர் சதீதுவின் பாசில் பாகவி ஹஸ்ரத் அவர்களையும், அழகிய முறையில் கிராத் ஓதிய நமது பள்ளியின் இமாம் கண்ணியத்துக்குரிய அல்ஹாஜ் சிராஜுதீன் தாவீதி ஹசரத் அவர்களையும், மதரசா ஆண்டறிக்கை வாசிக்க உள்ள ஹாஜி ஏ ஜாஃபர் சாதிக் அண்ணன் அவர்களையும், மாணவர்களுக்கு பரிசளித்து வாழ்த்தி பேச வரவிருக்கும் மதிப்புக்குரிய ஹாஜி KKSK Rafiq அண்ணன் அவர்களையும், நன்றி உரை ஆற்ற உள்ள ஹாஜி AJ Jafar Sadiq மாம் அவர்களையும், நமது பள்ளியின் நிர்வாகிகள் மற்றும் இங்கு வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய பள்ளிவாசல்களின் முத்தவள்ளிகள், நிர்வாகிகள், உலமா பெருமக்கள், ஜமாத்தார்கள், மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள், தாய்மார்கள் அனைவரையும் வருக வருக என நமது பள்ளியின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.